பாருங்க, முதலமைச்சர் வந்து பொய்ய சொல்றாரு நிதி கொடுக்கலன்னு சொல்லி. ஆனா எஸ்எஸ்ஏ திட்டத்தின்படி ஒவ்வொரு வருஷமும் ஒன்றிய பாஜக அரசு பணம் கொடுத்துட்டு தான் வர்றாங்க அப்படின்ற ஒரு டேட்டாவை காமிக்கிறாங்க. அதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இப்ப நம்ம நிதி கேட்கிறோம் தெரியுமா? இந்த நிதி என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தஞ்சுக்கான நிதி. ஏன்னா நிதி ஆண்டுகளை பொறுத்த வரைக்கும் பாஜக சங்கி அந்த போட்டோல போட்டிருக்க கடைசி ஆண்டு என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நாலு. இந்த நிதியாண்டுன்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முடிஞ்சு போயிடும். அப்ப ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் ஜூன் மாதத்துல இருந்து புதிய நிதியாண்டு வரும். அப்ப ஜூன் மாதம் நீங்கள் கொடுக்க வேண்டிய அந்த நிலுவைத் தொகையான ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடி ரூபாயை கொடுங்கன்னு சொல்லி தான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷும் கேட்கிறாரு, முதலமைச்சரும் கேட்கிறாங்க. ஆனா இந்த பாஜக சங்கிகள் என்ன பண்றாங்க பாருங்க, வருஷம் வருஷம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. முதலமைச்சர் தான் பொய் சொல்றாருன்னு சொல்லி ஒரு போட்டோவை பரப்புறாங்க. அந்த போட்டோல கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சுக்கான நிதி எவ்வளவு பாஜக ஒதுக்கி இருக்கின்ற விஷயமே இல்லை.